அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருந்த குரு பகவான் உங்களுக்கு இப்ப விரயஸ்தானத்துக்கு வரார். அப்ப பொருளாதார விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். கண்டிப்பாக அது சுப செலவுகளுக்காக இருக்கும். ஒரு வீடு அல்லது நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, அதற்காக பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். அதே போல உங்களுக்கு இது நாள் வரைக்கும் எதிர்த்து எதிரிகளா இருந்து செயல்பட்டு இருந்தவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலத்தையும் சொல்றது. அதே சமயத்துல இந்த வருடம் உங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. சிலருக்கு மூத்த சகோதரம், இளைய சகோதரம் இவர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. இருந்தாலும் ஜாதகருக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பும் உள்ளது. வீடு இல்லையே என்று ஏங்கிக் கொண்டு இருந்தவர்களுக்கு இந்த வருடம் வீடு கண்டிப்பாக ஒரு கடன் வாங்கியாவது ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.